ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மண்ணில் புதைந்து தாமரை மலரில் இருந்து ஜனகரின் கையில் கிடைத்த லட்சுமி தேவியே சீதை பிராட்டி. அவளே செல்வங்களுக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட தெய்வமாகிய தேவி ஒரு பெண்ணை தோழியே, அன்னையே, தெய்வமே என புகழ்ந்தாள் என்றால் அப்பெண் எவ்வளவு உயர்ந்தவளாக இருக்க முடியும்? அதுவும் அசுர குலத்தில் தோன்றி தீயோர் நிறைந்த அக்கூட்டத்தின் மத்தியில் குன்றின் மேல் விளக்காய், உப்புக்கடலில் முத்தாய், சேற்றில் முளைத்த தாமரையாய் ஒரு பெண் திகழ்ந்தாள் என்றால் அவள் எவ்வளவு ஒரு நல்லவளாக இருக்க முடியும்? ஆம், அவள் வேறு யாருமல்ல, அவளே அதிகம் அறியப்படாத, அறிந்தும் புரிந்து கொள்ளாமல் போன இராமாயண கதாபாத்திரம் திரிசடை. அந்த திரிசடையை பற்றி இராமாயணத்தில் அதிக பக்கங்கள் இல்லை. மிக குறைந்த இடங்களிலேயே அவளின் பங்கு இருக்கிறது. இருந்தும் அந்த சொற்ப இடங்கள் அனைத்துமே மிக மிக முக்கியமான இடங்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, மும்முறை சீதாதேவியின் உயிரை காப்பாற்றியவள் அவள். மும்முறை தாயே என சீதையால் அழைக்கப்பட்டவள் அவள். அந்த தோழியான, அன்னையான, தெய்வமான பெண் திரிசடையை பற்றி நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அசோகவனத்தில் அரக்கியர் சூழ சிறைப்பட்டிருந்த சீதை ஒரு புலி கூட்டத்திற்கு மத்தியில் அகப்பட்ட மான்குட்டியைப் போல துடித்து துன்பம் கொண்டிருந்தாள். அவள் ராமனை எண்ணி ஏங்கி இரங்கி விம்மி தூக்கம் விழிப்பு துறந்து அன்னம் தண்ணீர் மறந்து கண்ணீரை மழையாகப் பொழிந்து மாற்றுடையின்றி ஒற்றை ஆடையுடன் துயரம் எனும் நோயால் துன்புற்று கொண்டு இருந்தாள். அவள் சில சமயம் ராமர் வில்லை வளைத்து தன்னை உரிமையாக்கிக் கொண்டதை நினைத்து மகிழ்ந்தும், சில சமயம் தான் கோட்டை தாண்டி ராவணன் மாயவலைக்குள் சிக்கியதை எண்ணி வருந்தியும், சில சமயம் ஒருவேளை சொன்ன வாக்கை மீறியதற்காய் ராமர் என்னை மறந்துவிட்டாரோ என நினைத்து பதறியும், சில சமயம் இல்லை, சூரிய குலத்திற்கு நேர்ந்த பழி தீர்க்க கட்டாயம் என்னை ராமர் மீட்டுச் செல்ல வருவார் என்று எண்ணி எதிர்பார்த்தும், தான் இருந்த இடத்தில் கரையான் அரித்த போதும் அங்கேயே இருந்தாள் சீதை.
அப்படி இலங்கையில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை சுற்றி பல அரக்கியர் காவலாய் நிறுத்தப்பட்டு இருந்தனர். அவர்களுள் தலைமையானவளாய் இருந்த அரக்க இன பெண்ணே திரிசடை. பிறப்பால் திரிசடை அரக்க இன பெண்ணாகவே இருந்தபோதும் சிறு வயதிலிருந்தே உயிரினங்களின் மீது காட்டும் அன்பினால் தெய்வ இன பெண்ணாகவே திகழ்ந்தாள். அதனாலேயே கம்பர் திரிசடையை இருந்தனள் இன்சொல்லாள் என்றே முதல் முதலாய் காவியத்தில் அறிமுகப்படுத்துகிறார். இவள் வேறு யாருமல்ல, ராவணனின் தம்பி விபீஷணரின் மகள். உறவு முறைப்படி ராவணன் திரிசடைக்கு பெரிய தந்தை. சிறந்த சிவபக்தரான விபீஷணர் தன் மகளுக்கு திரிசடை என பெயர் சூட்ட காரணம் யாதெனில், வடமொழியில் திரிசடை என்றால் மூன்று இலைகளை உடைய வில்வமர கொத்து என்பது பொருள். அந்த வில்வமரம் சிவபெருமானுக்கு உகந்தது. ஆகவே ஈசனுக்கு விருப்பமானதையே தன் மகளுக்கும் பெயராக சூட்டியிருந்தார் விபீஷணர். அது மட்டுமன்றி கைகேயி முதலான பற்பல கதாபாத்திரங்களை தூங்கிக் கொண்டிருக்கும் சமயம் அவர்கள் அழகையும் குண நலன்களையும் கூறி அறிமுகப்படுத்திய கம்பர் தன் இராமாயணத்தில் ஒரு சில கதாபாத்திரங்களை மட்டுமே அவர்கள் விழித்து முழித்திருக்கும் சமயம் அறிமுகப்படுத்தியுள்ளார். அப்படி இருந்தனள் என விழித்திருக்கும் சமயம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு கதாபாத்திரமே திரிசடை. அது மட்டுமன்றி உப்பு கடலில் தோன்றும் முத்தாய், சேற்றில் முளைத்த செந்தாமரையாய் அந்த அரக்கியர் சூழ் தீயோர் மத்தியில் ராவணன் செய்வது அதர்மம், அவர் தன் பெரிய தந்தையே ஆயினும் பிறர் மனைவியை கவர்ந்தது பாவம் என ஒரு பெண்ணாய் சீதைக்கு ஆறுதலாய் ராவணனின் தேசத்தில் இருந்த ஒரே ஒரு பெண் திரிசடையே. மனத்துயரில் சீதை துவளும் சமயமெல்லாம் அவளை தேற்ற எப்போதும் அவள் அருகில் இருப்பவளும் அந்த திரிசடையே. அப்படி ஒரு முறை சீதை பிராட்டி தூங்கிக் கொண்டிருந்த திரிசடையை எழுப்பி அவளிடம், என் துணையாம் தூயவளே, எனக்கு இனி நல்ல காலம் வரப்போகிறதா? இன்று என் இடக்கண் துடிக்கிறதே. முன்பு விஸ்வாமித்திர முனியோடு என் கணவர் ராமர் முதல் முதலாய் மிதிலை வந்த சமயம் இன்று போல் அன்றும் என் இடக்கண் துடித்தது. பின் என் கணவர் தன் அரசை தம்பிக்கு கொடுத்து வனவாசத்திற்காய் காட்டிற்கு வரும்போதும் கொடும் நெஞ்சுடைய ராவணன் என்னை வஞ்சகமாய் கவர்ந்த போதும் என் வலக்கண்ணானது துடித்தது. அப்படியிருக்க இன்றோ என் இடக்கண் துடிக்கின்றதே.
அப்படியென்றால் எனக்கேதும் நன்மை வரப்போகிறதா சொல் தோழியே என குழந்தைத்தனமாய் எதையும் மறைக்காது மறவாது திரிசடையிடம் கேட்டாள் சீதை. சீதையின் அந்த எதிர்பார்ப்பை கண்ணில் கண்ட திரிசடையோ அவளின் குழப்பத்தை போக்கும் விதமாய், ஆம் தேவியே, பெண்களுக்கு இடம் துடிப்பதும் ஆண்களுக்கு வலம் துடிப்பதும் நன்மைக்கான அறிகுறியே. தேவி, உன் முகத்தில் ஒளி தெரிகிறது. உன் காதில் ஒரு பொன் வண்டு ஒன்றும் ஊதிச் செல்கிறது. நிகழ்ந்த இந்த நல்ல சகுனங்களையெல்லாம் காணும்போது உன் செவிக்கு இனிமையான தகவலை சொல்ல யாரோ ஒரு தூதுவன் வரப்போகிறான். விரைவில் உன் கணவரையும் நீ அடையப் போகிறாய் என்றாள் திரிசடை. இந்த இனிமையான தைரியமான வார்த்தைகளை கேட்டதும் சீதையோ மேலும் நம்பிக்கையும் ஆறுதலும் கொண்டாள். அதை உறுதிப்படுத்தும் விதமாய் மேலும் பேச்சை தொடர்ந்த திரிசடை சீதையிடம், தேவி, தாம் துக்கத்தால் இந்நாள் வரை தூங்கவில்லை. ஆகவே உங்களுக்கு கனவுகள் ஏதும் வரவில்லை. ஆனால் நானோ தூங்கினேன். எனக்கு அதில் மூன்று கனவுகள் வந்தது. அதை சொல்கிறேன், தாங்கள் கேளுங்கள். முதலில் ராவணன் சிவப்பு இரத்தக்கரை படிந்த ஆடை அணிந்து தலை முழுக்க எண்ணெய் பூசி அது ஒழுக முடிவில்லா கழுதை பேய் பூட்டிய தேரில் ஏறி தென் திசை நோக்கி பயணிப்பதைக் கண்டேன். பின் அவன் மனையானது தீப்பிடிக்க அடிப்பவர் இன்றி அவன் முரசு ஒலிக்க மேகமில்லா வானம் இடிந்து விண்மீன் உதிரக் கண்டேன். இலங்கை எரிந்தது, கும்ப நீர் கள்ளாகி நுரைத்தது, யானையின் தந்தம் முறிந்தது, மங்கையரின் மங்கள நாண் அறுந்தது, ராவணன் மனைவி மண்டோதரியின் கூந்தல் அவிழ்ந்து கீழே விழுந்தது. இக்கனா எனக்கு ராவணனுக்கு துன்பம் நேரப்போகிறது என்பதை உணர்த்துகிறது. தேவி, மேலும் என் கனவில் இரண்டு சிங்கங்கள் புலி கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வந்து ஒரு மதம் பிடித்த யானை கூட்டத்தை அழிப்பதைக் கண்டேன். அதில் மயிலொன்று சிங்கத்திடம் தஞ்சம் அடைவதையும் கண்டேன். ஆயிரம் திருவிளக்குகள் ஏந்தியபடி திருமகள் என் பெரிய தந்தை ராவணனின் இல்லம் விட்டு என் தந்தை விபீஷ்ணரின் மாளிகைக்கு செல்வதையும் கண்டேன். ஆனால் தேவி, இக்கனவு மேலும் தொடர்வதற்குள் தாங்கள் என்னை எழுப்பிவிட்டீர்கள் என்றாள் திரிசடை. திரிசடையின் அவ்வார்த்தைகளை கேட்டு சீதையோ, என் இக்கட்டான இச்சூழலில் இவள் கூறிய இவ்வார்த்தைகள் எவ்வளவு அற்புதமானவை என வியந்து ஆறுதல் கொண்டு, அன்னையே, தாம் மீண்டும் துயில்க, மீதம் கனவையும் நன்கு காண்க. இக்கனவின் பொருள் இராவணனின் அழிவுகாலம் நெருங்கிவிட்டது என்பதை எனக்கு உணர்த்துகிறது என இரு கரம் கூப்பி திரிசடையை வணங்கினாள் சீதை. இவ்வாறு தன் இன் சொற்களால் ஒரு தெய்வமே தன்னை அன்னையே என அழைக்கவும் இரு கைகூப்பி வணங்கவும் பேறு பெற்றாள் திரிசடை. ஆம், பிறப்பால் திரிசடை சீதையை காட்டிலும் வயதில் இளையவளே. இருந்தும் தெய்வ பிறவியான சீதாதேவியே தாயே என அழைக்கும் பேற்றை பெற்றாள் திரிசடை. அந்த அளவிற்கு சீதைக்கு அன்பானவளாய் மாசற்றவளாய் துணையிருந்தாள் திரிசடை. இந்த திரிசடை மறுமுறை சீதைக்கு தைரியமூட்டிய நிகழ்வு யாதெனில், அடுத்த தினமே ராவணன் அரக்கியர் சூழ சீதையின் அருகே வந்து, என்னை மணந்து கொள் சீதையே, இல்லையெனில் ராமனை மட்டுமல்ல அயோத்தி சென்று பரதனையும் கூட அழிப்பேன், அதன் பின் உன்னையும் வந்து கொல்வேன் என கர்ஜனை செய்துவிட்டு அருகிருந்த அரக்கியரிடம் சீதையை என் சொற்படி நடக்கச் செய்யுங்கள் என ஆணையிட்டு சென்றான். அவர்களும் அவ்வாறே மன்னரின் ஆணையல்லவா என சீதையை அதட்டியும் உருட்டியும் பணிய வைக்க முயல, சீதையோ இந்த அரக்கன் ராவணனின் தேசத்தில் வாழ்வதற்கு பதில் மரணிப்பதே மேல் என கலங்கி நின்றாள். அப்போது அங்கு வந்த திரிசடையோ, ஏனம்மா சீதையே இப்படி கலங்குகிறாய்? நான் முன்னர் உரைத்த கனவையும் அதன் பொருளையும் நீ மறந்தாயா? சரி, இருந்தும் நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேள் என்று சீதையின் காதில் ரகசியமாய், தேவி, ராவணன் எந்த பெண்ணையும் அவள் சம்மதமின்றி தொட்டால் அவன் தலை வெடித்துவிடும் என சாபம் பெற்றுள்ளான். அதனால்தான் உம்மையும் அன்று கை தொடாமல் தரையோடு பெயர்த்து விமானத்தில் கவர்ந்து வந்தான். ஆகவே கவலையடையாதே சீதாதேவியே என்றாள். அதை கேட்டு ஆறுதல் கொண்ட சீதையோ, அம்மா திரிசடையே, நீர் இப்போது இரண்டாம் முறையாய் என் உயிரை காத்தாய். தாய் போல எனக்கு ஆறுதல் மொழிகளை கூறினாய். என் உயிர் காத்த உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என கூறி மனம் நெகிழ்ந்தாள். அதோடு மட்டுமன்றி மூன்றாம் முறையாய் ராவணன் தன் மாய சக்தியால் சீதையின் தந்தை ஜனகரை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி அவரை சங்கிலியால் பிணைத்து சீதை முன் நிறுத்தினார். அந்த மாய ஜனகனும் சீதையிடம் ராவணனை மணந்து கொள்ளுமாறு கூற, அதை கேட்ட சீதை, பெற்ற தந்தையே தன் வாயால் தன் பெண்ணை மற்றவன் ஆசைக்கு இணங்கிப்போ என்று கூறுவதா என தன் தந்தையையே பழிக்க முயன்றாள். அச்சமயமும் திரிசடையே, தேவி, இது உன் உண்மை தந்தையல்ல, ராவணனால் உருவாக்கப்பட்ட ஒரு மாய ஜனகர் என விளக்கம் கொடுத்து சீதையை தேற்றினாள். கூடவே தந்தையை பழிக்க முயன்றேனே என எண்ணி மனம் கசந்த சீதைக்கு அமிர்தம் போன்ற ஆறுதல் மொழிகளை கூறி உயிர் பிழைக்க உதவுகிறாள் திரிசடை. அதனால்தான் கம்பர் அவளை அமுதின் செம்மையானாள் என பாடுகிறார். இறுதியாய் இராமாயண போர் நடந்து கொண்டிருக்கும் சமயம் இந்திரஜித் தன் பிரம்மாஸ்திரத்தை வீசி அதன் மூலம் லட்சுமணர் முதலான வானர படையை வீழ்த்தி விடுகிறார். அச்சமயம் அஸ்திர பூஜையை முடித்துவிட்டு போர்க்களம் வந்த ராமரோ களத்தில் வீழ்ந்து கிடக்கும் தன் படையைக் கண்டு பலவாறு வருந்தி கூடவே தன் தம்பி லட்சுமணரின் பணிவிடைகள் ஒவ்வொன்றையும் கூறி புலம்பி துயரம் தாங்காமல் அவன் மார்பிலே விழுந்து அப்படியே மூர்ச்சையானார். அதை கண்ட ராவணனின் தூதர்கள் ராமரும் லட்சுமணரும் இறந்து விட்டார்கள் என தவறாக எண்ணி அப்படியே போய் ராவணனிடம், மன்னா, இளவரசர் இந்திரஜித் எய்த அஸ்திரம் லட்சுமணரை கொன்றது. அதை கண்ட ராமரும் துக்கம் தாழாமல் மடிந்தார். உம் பகையானது முடிந்தது என கூறினர். அதை கேட்டு மகிழ்ந்த ராவணனும் உடனே தன் வீரனை அழைத்து, நீ உடனே சென்று போர்க்களத்தில் மடிந்த நம் அரக்க வீரர்களின் உடல்களை யாருக்கும் தெரியாமல் கடலில் வீசிவிடு. நான் இறந்து கிடக்கும் ராம லட்சுமணரின் சடலத்தை காண சீதையை போர்க்களம் ஏற்றி வரப்போகிறேன். அப்போது இறந்து கிடக்கும் அவள் கணவனே அவள் கண்களில் பட வேண்டும், நம் அரக்க கூட்டம் அல்ல என மகிழ்ச்சியாய் திட்டம் ஒன்றை தீட்டினான். அவ்வாறே தெளிவாக திட்டம் தீட்டிய பின் அரக்கியர் சூழ தன் புஷ்பக விமானத்தில் சீதையை ஏற்றி போர்க்களம் விரைந்தான் ராவணன். அங்கே கீழே வீழ்ந்து கிடக்கும் ராமலட்சுமணரை கண்டதும் சீதையோ கதறினாள். மரித்து கிடக்கும் ராமனின் திருமார்பில் வீழ்ந்து தானும் இறக்கப் போகிறேன் என சாகவும் முயன்று விமானத்திலிருந்து கீழே குதிக்கவும் தயாரானாள். அப்போது விரைவாக சீதாதேவியை சுற்றி நின்ற மற்ற அரக்கியர்களையெல்லாம் விலக்கி அவள் அருகே வந்த திரிசடை சீதையின் காதோடு, சீதையே, மாரீசன் எனும் மாயமானையும் மாய ஜனகரையும் உருவாக்கிய ராவணனின் சித்து வேலைகளையெல்லாம் நீ மறந்தாயா?
தீய வழியில் செல்லும் அரக்கர்களின் மாய லீலைகளையெல்லாம் நேரில் கண்டுமா நீ இப்போது இந்த நிகழ்வை நம்புகிறாய்? பெண்ணே, நான் கண்ட கனவுகளையும் உனக்கு நிகழ்ந்த நல்ல நிமித்தங்களையும் நீ மறந்தாயா? செந்தாமரை மலர் போன்ற கண்களை உடைய ஸ்ரீராமருக்கு இந்த தீய அரக்கர்களால் முடிவு நேர்ந்தது என்பதை நீ நம்புகிறாயா? தேவியே, நன்கு பார். ஸ்ரீராமரின் திருமேனியில் அம்பு காயங்கள் இல்லை. அவர் முகத்தில் பிரேதக்கலையின் சாயலும் இல்லை. காயம் பட்டாலும் லட்சுமணர் முகம் சூரியனைப் போல பிரகாசிக்கிறது. பூமி தாயின் மகளே, ஸ்ரீராமருக்கு தீங்கு நேர்ந்தால் இந்த உலகம் சுழலுமா? சூரியன்தான் இயங்குமா? நீ சிரஞ்சீவியாய் இரு என வாழ்த்திய அனுமனும் மடிவானா? என் கண்களால் நான் காணும் காட்சிகளை நீயும் கேள் தேவியே. அதோ வானுலகில் தேவர்கள் தம் தலைக்கு மேல் கைகூப்பி ராமரை தரிசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் முகத்தில் ராமர் இறந்துவிட்டார் எனும் சிறு வருத்தமும் இல்லை. ராமருக்கு ஆபத்து என்றால் அவர்கள் இப்படியா இருப்பார்கள்? தேவி, இறுதியாய் ஒன்றை மட்டும் கூறுகிறேன். நீ ஏறி இருக்கும் இந்த புஷ்பக விமானமானது மங்கள நாண் இழந்தவர்களை ஒருபோதும் தாங்காது. தெய்வத்தன்மை வாய்ந்த தேர் இது. அப்படி இருக்க இப்போது இது உன்னை தாங்கி நிற்பதால் உன் கணவர் ராமர் இறக்கவில்லை என்பதை நீ உணர்ந்து கொள். நான் சொன்னது அனைத்தும் உண்மையே. ஆராய்ந்து தெளிவை அடை, துயரம் கொள்ளாதே என்றாள். ஆம், துயரத்தில் இருப்போருக்கு எந்தெந்த வகையில் உண்மையான வார்த்தைகளை கூற வேண்டுமோ அது அத்தனையும் உரைத்து முடித்தாள் திரிசடை. அவ்வாறே அவளின் அந்த மனப்பூர்வமான வார்த்தையின் உண்மையை உணர்ந்த சீதையும் தான் எப்பிறப்பிலோ செய்த தவத்தினால் கிடைத்த பலன் இந்த திரிசடை என நினைத்து அவளிடம், தாயே, பலமுறை நீர் எனக்கு ஆறுதல் மொழிகளை கூறியுள்ளீர். ராம தூதுவன் வருவான், ராமன் வருவான் என நீர் இதுவரை சொன்ன எந்த வார்த்தையும் பொய்க்கவில்லை. உண்மையில் உம்மையே என் அன்னையாய் தெய்வமாய் நினைத்து இந்நாள் வரை இவ்விடத்தில் நான் உயிர் வாழ்ந்தேன். நீர் மட்டும் இங்கு இல்லையெனில் என்றோ நான் உயிர் துறந்திருப்பேன். நீ கூறிய நல் வார்த்தைகளே இன்று வரை என்னை உயிர் வாழச் செய்தன என கூறி தன் உயிர் விடும் தற்கொலை முயற்சியை கைவிட்டு ராமருக்காய் காத்திருப்பேன் என உளம் நெகிழ்ந்தாள் சீதை. அவ்வாறே திரிசடையின் கனவுகளும் வார்த்தைகளும் உண்மையாக ராமர் ராவணனை அழித்தார், சீதையை மீட்டார்.
இறுதியாய் போரில் வெற்றி பெற்று ராமரும் சீதையும் அயோத்தி புறப்படும் முன் சீதை திரிசடையிடம், தாயினும் உயர்ந்தவளே, தெய்வத்தினும் உயர்ந்தவளே, தாம் இனி எத்துன்பமும் இன்றி இந்த இலங்கைக்கு தெய்வ பெண்ணாய் இருப்பீராக என வாழ்த்தி விடைபெற்றாள். அவ்வாறே இன்றும் இலங்கையின் காவல் தெய்வமாய் திகழ்கிறாள் இந்த திரிசடை. இப்படி ஆதரவற்ற அசோகவனத்தில் சீதையை தன் மகளாய் பாவித்து காத்தவள் திரிசடை. அவளின் வார்த்தைகளே திருமகளான சீதையின் உயிரை பலமுறை காத்தது. இல்லையென்றால் துயரம் தாங்காமல் என்றோ சீதை மரணித்திருப்பாள். ஆனால் பலமுறை அவளுக்கு மனதைரியம் அளித்து நல் வார்த்தைகள் கூறி ராமர் மீட்கும் வரை அவளை மனம் தளர்ந்து விடாமல் பாதுகாத்தவள் திரிசடை. ஏன் பிறப்பிலே மண்ணில் உதித்தவள் சீதை. அவளின் தாய் குறித்தான குறிப்புகள் இல்லை. மணம் முடிந்த பின்னரும் அவள் கோசலையையோ கைகேயையோ சுமித்திரையையோ அன்னை என அழைத்ததாய் பாடல்கள் இல்லை. அப்படிப்பட்ட சீதை மனமாற தாயே அன்னையே என விழித்தாளென்றால் அவள் வயதில் குறைந்த திரிசடையே. இவ்வாறு இப்படிப்பட்ட உன்னதமான கதாபாத்திரம் இராமாயணத்தில் திரிசடை என்பவளாகும். பிறப்பினால் அல்ல, பண்பினாலேயே ஒருவர் உயர்வார் என்பதற்கும் இந்த திரிசடையே ஒரு எடுத்துக்காட்டு. அவ்வாறே துன்பத்தில் உழலும் ஒருவருக்கு ஆறுதலாய் கூறும் ஒரே ஒரு வார்த்தையானது அவர் ஆயுள் பலனையே கூட்டும் என்பது கருத்து. அப்படி அரக்க இன பெண் திரிசடையின் ஆறுதல் மொழிகளாலேயே தெய்வமாய் பிறந்த சீதையின் உயிரானது காக்கப்பட்டது. ஆகவே வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். சொல்லும் வார்த்தைகள் கொல்லவும் செய்யும், வெல்லவும் செய்யும். நாமும் நல் வார்த்தைகளை சொல்வோம், உயிர் காத்து வெல்வோம். ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல ராமாயண கதாபாத்திரம் திரிசடை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.